ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனி. அங்கே கவேர கன்யாயா துங்கே புவனமங்களே ரங்கே தாம்னி சுகாசீனம் வந்தே வரவரம் முனி. ஆர்த்தி பிரபந்தத்தில் பதிமூன்றாவது பாசுரம். இந்த பாசுரத்தில் எம்பெருமானாரின் ஒரு வடிவழகுக்கெல்லாம் தோற்று அவருக்கு பல்லாண்டு பாடுகிறார், மங்களாசாசனம் செய்கிறார். தான் நிர்பந்தத்தை தான் நிர்பந்தப்படுத்தி அவரிடம் என்னெல்லாம் கேட்டுக்கொண்டாரோ அப்படி கொண்டாடும்படி இருக்கக்கூடிய சர்வ சுலபனாக இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானாரின் வடிவழகில் ஈடுபட்டு அவருக்கு மங்களாசாசனம் செய்து, அந்த மங்களாசாசனமானது அவரது சம்பந்த சம்பந்திகள் அளவுக்கும் சென்று அதனால் அவர் பெற்ற பேர் இருக்கிற இல்லையா, அந்த பேற்றை பற்றி இந்த பாசுரத்தில் காட்டுகிறார். முதல்ல ஆரம்பிக்கச்ச கூட எம்பெருமானாருக்கு மங்களாசாசனம் வாழி எத்திராசன் வாழி எத்திராசன் என்று அங்கு ஆரம்பித்தார். அங்கு என்ன விசேஷம் என்றால், அப்படி யார் மங்களாசாசனம் செய்கிறார்களோ அவர்கள் நித்தியசூரிகளால் கொண்டாடப்படுபவர். அயர்வரும் அதிபதிகள் இருக்கிறார்கள் இல்லையா, அமரர்கள், அவர்களால் கொண்டாடப்படுவார்கள் என்று முன்னாடி சாதித்தார். இப்பொழுது இங்கு ஆழ்வார்களால் கொண்டாடப்படுபவர் என்று மயர்வர மதிநலம் அருள பெற்ற ஆழ்வார்களை பற்றி இங்கு குறிப்பிடுகிறார். இப்போ பொதுவா பார்த்தோமானால் மங்களாசாசனம் பல்லாண்டு பாடுவது இது சாத்தியமா? பகவானுக்கு நாம் மங்களாசாசனம் செய்யலாமா அப்படின்னா, இந்த மங்களாசாசனம் என்று சொல்லும் பொழுது புள்ளலோகாச்சார் ஸ்ரீ வச்சன பூஷணத்தில் அழகாக காட்டுகிறார். இப்போ இது ஒரு சொரூப விருத்தம் அன்றோ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அப்படி இல்லையா? ஏன்னா இது ஜீவன் ஜீவாத்மாவோட ஒரு அன்பின் நிலையை காட்டக்கூடியதுதான் இந்த மங்களாசாசனம். இது ஞான தசை பிரேம தசை என்றெல்லாம் அவர் காட்டுகிறார். ஞான தசை என்று வரும்பொழுது எம்பெருமான் அவன் சர்வசக்தன், அவன்தான் இப்ப எல்லா அந்தர்யாமியா எல்லாருக்கும் இருக்கிறான் என்று அதை உணர்ந்து கொண்டு அவனுக்கு எல்லாம் பாடுவது. பிரேமதசை என்று வரும்பொழுது அவன் சர்வசக்தன் சர்வ அந்தர்யாமி அப்படின்றதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அப்போ அவனுக்கு என்ன வந்துடுத்தோன்னு வயிறு பிடிச்சி அவனுக்கு ஒரு காப்பு இடுவார்களாம். இப்படி ஆழ்வார்கள் எல்லாம் பாடினாலும் அதில் பெரியாழ்வார் தான் முக்கியமாக பல்லாண்டு பல்லாண்டு பாடினார் இல்லையா, அதனாலதான் அவருக்கு பெரியாழ்வார் என்றே திருநாமம். ஏன்னா மங்களாசாசனம் முதல்ல பண்ணினது, ஐயோ இப்ப பெருமாளும் தாயார் இப்படி கருட வாகனத்துல எழுந்துள்ளாரே, கண்ணெச்சல் பட்டுடுத்துனா என்ன பண்றது அப்படின்ட்டு ஒரு பிரேமை அவருக்கு வந்துடுத்து. நாமெல்லாம் ஒரு ஜீவாத்மா, நம்மளோட சக்தி எப்படி, எம்பெருமான் பரமாத்மா அவன் சக்தி எப்படி அப்படின்றத மறந்துட்டு பரம புருஷனுக்கு பிரேம பரவசர்கள் செய்யும் மங்களாசாசனம் தான். அப்படிப்பட்ட அந்த பெரியாழ்வார் முதல்ல என்ன பண்ணார், பல்லாண்டு பல்லாண்டுன்னு காப்பு இடைச்சவே உடனே பெருமாள் காட்டி கொடுக்கிறாராம் தாயார. இப்படி மங்களகரமாக இருக்கக்கூடிய பிராட்டி அகலகில்லேன் இறையும் என்று திருமார்பில் இருக்கும் பொழுது என்ன குறை வந்துரும். ஏன்னா எப்பவுமே மங்களத்துக்கெல்லாம் இருப்பிடமானவள் இல்லையா? அப்போ மங்களங்கள் இருப்பிடமாக இருக்கக்கூடிய அந்த தாயாரே வட்சஸ்தலத்துல இருக்கச்ச ஒரு குறை வருமா என்பது போல தாயாரை காட்டி கொடுத்த உடனேதான் வடிவாயினின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டுன்னு தாயாருக்கும் சேர்த்து பல்லாண்டு பாடினார். அதுக்கு மேல உடனே சொல்றார், பெருமாள் காட்டுறாராம், இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு குறவு வருமா? ஏன்னா சங்க சக்கரங்கள் திருவாழி ஆழ்வான் இருக்கும் பொழுது, பாஞ்சஜன்யம் இருக்கும் பொழுது அப்படி கல் கோட்டை மாதிரி இருக்காராம் ரெண்டு பேரும். ஒரு வருமான் கேட்கச்சதான் வடிவார் சோதி வளர்த்துறையும் சுடராழியும் பல்லாண்டுன்ட்டு அதுக்கும் சேர்த்து மங்களாசாசனம் பண்ணார் இல்லையா? இது ஒரு பிரேம தசையில இப்படி பண்றார். அந்த சௌந்தரியத்துல நெஞ்சு செலுத்தாமல் என் வருகிறதோ என்று இப்படி வயிறு பிடிக்கிறதாம். அதனால அங்க பரமத்துல கூட சூழ்ந்திருந்து ஏற்றுவர் பல்லாண்டு. இங்க புள்ளலோகாச்சார் சாதிப்பார், அவன் சொரூபத்தை அனுசந்தித்தால் அவனை கடகாக கொண்டு தன்னை நோக்கும், சவுகுமாரியத்தை அனுசந்தித்தால் தன்னை கடகாக கொண்டு அவனை நோக்கும் என்று ரொம்ப ஆச்சரியமா கொடுக்கிறார். இந்த மங்களாசாசனம் அப்படின்னு வச்சு எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சாமான்யமா இருக்கிற நம் போன்றவர்கள் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடலாமா? அவருக்கு மங்களாசாசனம், அதான் மங்களத்தை ஆசிப்பது, அவருக்கு வந்து எல்லா மங்களங்களும் பெருக வேண்டும் என்று தன்னுடைய பிரேமையின் மிகுதியினால், அன்பின் மிகுதியால் அவன் சர்வேஸ்வரன் என்று தெரிந்து கொண்டாலும் அவனுக்கு காப்பு இட வேண்டும் என்று இப்படி இவர்கள் எல்லா ஆழ்வார்களும் சென்றாலும் அதில் முக்கியமாக பெரியாழ்வார் தான் அதில் மங்களாசாசனத்துக்கு என்றே அவர் ஏற்பட்டவர் இல்லையா? இன்னமும் நித்திய ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அங்க பெருமாளுக்கும் தாயாருக்கும் மங்களாசாசனம் செய்து கொண்டே இருக்கிறாராம். இது எங்க நம்ம பாக்கிறோம்னா ஸ்ரீராமாயணத்துல பாக்கிறோம். இந்த பத்து மாசம் சீதா பிராட்டியை பிரிஞ்சு ராமன் எப்படி உயிர் வாழ்ந்தா முடியுமா அது? ஏன்னா ஜீவேயம் க்ஷணமபி அப்படின்ட்டு சொன்னவன் இல்லையா, ஒரு க்ஷணம் கூட சீதையை விட்டு என்னால் உயிர் வாழ முடியாதுன்னு ராமன் சொன்னான். அதே போல அந்த ராட்சசர்கள்லாம் இவர்களெல்லாம் பாடாப்படுத்தி சீதையை படுத்தச்ச கூட ஒரு பிராணனை விட்டுருவேன்னு சொன்னா கூட அவரால் விட முடியல. அதே போல மாயாவி ராமனை கொண்டு வந்து காமிச்சு இப்படிலாம் ஒரு பயமுடுத்திரா இல்லையா? அப்படி இருந்து கூட எப்படி அவர்கள் உயிர் தரித்தார்கள், இவ்வளவு பிரிவு இருந்தும் உயிர் தரித்தார்களே எப்படின்றதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை அங்க ஒரு சமாதானம் சொல்றார். என்னன்னா, இப்ப சீதையை ராவணன் எடுத்துட்டு போயிட்டான். ராமன் துக்கிக்கிறான். எங்க பார்த்தாலும் போய் தேடி ஒன்னொன்னையா பார்த்து மரத்தையும் செடியும் புஷ்பத்தையும் பார்த்து கண்டாயா சீதையை கண்டாயா அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் துக்கிச்சுட்டு வரும்பொழுது அங்கு ஜடாயுவை பார்க்கிறார்கள். அப்போ ஜடாயு எல்லா அங்க நடந்த விஷயங்கள் எல்லாம் ஜடாயுக்கு தெரியும். இருந்தா கூட உடனே ராமனை பார்த்த உடனே ஆயுஷ்மன் அப்படின்னு தான். ஜடாயு தான் எப்பேற்பட்ட ஒரு ஜீவாத்மா, பகவான் சர்வேஸ்வரன் சாட்சாத் நாராயணன் தான் ராமனாக அவதாரம் பண்ணியிருக்கிறான் என்று தெரிந்தாலும் அந்த இடத்துல ஒரு அன்பின் ஒரு மிகுதி பிரேம, அந்த பிரேமின் வரைச்ச யார் யாருக்கு என்ன பண்றோன்ற ஒரு நிலை தெரியாம அப்படியே அவர்களுக்கு ஆயுஷ்மன் சொன்னதுனால அவ்வளவு ஒரு மங்களாசாசனம் பண்ணாரு இல்லையா. அதே போலத்தான் பட்டாபிஷேகம் அப்படின்ட்டு ராமனை கூட்டுன்னு வர சொல்றாரு இல்லையா தசரதர். அப்போ ராமன் அப்படி கிளம்பி வரச்சு அப்படி ஒரு தேஜஸா இருந்தா நான் பாக்கிறதுக்கு அப்படி ஒரு அழகா. ஒரு நாள் முகத்தில் விழித்தவர்களை வடிவழகுபடுத்தும் பாடுன்பா, பார்த்துட்டே இருக்கலாம் தானே சொல்லும். ஏன்னா ரமை தீத்தி ராமகான்ட்டு. அப்போ சீதா பிராட்டி கூட மங்களாசாசனம் பண்ணி தான் அனுச்சாலாம் பதி சம்மானித்தான்ட்டு ராமாயணத்துல சொல்றா. இதே போல ஆழ்வார்கள் மங்களாசாசனம் எல்லாரும் பண்ணா கூட அதுல பெரியாழ்வார் முக்கியமா பண்றார். அதுக்கு இந்த ஆழ்வார்களுக்கெல்லாம் முன்னாடியே பார்க்க போனா நிறைய பிள்ளை உறங்கா வெள்ளிதாசர் கூட கையில ஒரு வேல் வச்சுட்டு வருவாராம். என்னன்னா பெருமாளுக்கு என்ன வந்துருமோ அப்படின்ட்டு. அதுல என்ன ஒரு வேடிக்கைன்னா தான் யாரு பெருமாள் யாருன்னு அவருக்கு தெரியும், தெரியாத இருந்தாரா இருந்தாலும் அந்த அன்பின் மிகுதி என்று வரும்பொழுது அவருக்கு என்ன தோணுமா, ஐயோ பகவானுக்கு ஏதாவது வந்துட போறதேன்ட்டு. அதே போலதான் சீதாராமர் விவாகம் கிளம்பி எல்லாரும் வரா, இழுத்தாப்புல பரசுராமர் வரார். உடனேயே தசரதருக்கு தெரியாதா ராமனை பத்தி? ஏன்னா ஏற்கனவே அகம் வேத்மி மகாத்மானம் சொல்லிதானே விஸ்வாமித்திரர் அழிச்சின்னு போய் எப்பேற்பட்ட தாடகா வதெல்லாம் பண்ணிட்டு தானே வந்திருக்கார். எல்லா வைபவமும் தெரியும். சாட்சாத் ராமனோட அவனோட பராக்கிரமம் சத்திய பராக்கிரமம்ட்டு தெரியாதா? இருந்தாலும் பயந்துட்டு என்ன சொல்றாராம், அவற்ற பாலானாம் மம புத்திரானாம் அபயம் தாதும் அர்ஹசி அப்படின்னு போய் கேட்கிறார், அவற்றை பிரார்த்திக்கிறார். அதே போல கதோராம இதி ஸ்ருத்வா ஹிருஷ்டகா பிரமுதித்தோ நிருபகான்ட்டு அவர் போனதுக்கு அப்புறம் அப்பாடான்ட்டு இவருக்கு இருந்துதான். அந்த பரசுராமர் வந்தவர் பயந்து போயிட்டாராம் தசரதர். அந்த மாதிரி சீதா பிராட்டியுமே ராமனுக்கு திக்பாலகர்கள் எல்லாம் பிரார்த்தனை பண்ணிண்டாலாம், அவனோட அழகுக்கு ஒன்றும் குறவு வரக்கூடாதேன்ட்டு. அதே போலத்தான் இந்த தாடகா வதம் பண்ணும்பொழுது விஸ்வாமித்திரர் கூட முன்னாடி நின்று ஸ்வஸ்தி சொன்னாராம் ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும். விஸ்வாமித்திரர் முன்னாடி ராமனை பத்தி எல்லாம் தெரிஞ்சுதான் ஆயிடுச்சுன்னு வந்திருக்கார். இருந்தாலும் ஒரு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி ஒரு மங்களா சாசனம். அது மாதிரிதான் ஹனுமாரும் ராமனை முதல் முதல் பார்க்கச்ச ஆபரண தோளோட அழகை பார்த்துட்டு கிஷ்கிந்தா காண்டத்துல வருது ரொம்ப அழகான ஸ்லோகங்கள் அதெல்லாம். தோளை பார்த்துட்டு திருமேனியெல்லாம் பார்த்துட்டு இவ்வளவு அழகான திருமேனியில எந்த ஆபரணமும் இல்லாம இப்படி இருக்காரே, திருமேனிக்கு ஒரு ஆபரணம் இல்லையே அப்படின்னு நினைச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்றாராம், ஐயோ இப்படி இருக்கிறதுனால திருஷ்டி வந்துட போறதோன்னு நினைச்சுட்டு ராமன் கூடவே இருந்தாராம். அப்படி ராமன் பராக்கிரமம் தெரிஞ்சா கூட அந்த பிரேமை, அந்த அன்பு, அதனால அந்த ஜீவனுக்கு இது ஒரு ஒரு சிரேயசாம். இப்படி பகவான் கிட்டக்க தன்னை மறந்து, அவன் பகவான் என்பதையும் மறந்து, நாம் ஜீவாத்மா என்பதையும் மறந்து அன்பின் மேலிட்டுனால அவளுக்கு ஒரு மங்களாசாசனம் பண்றா இல்லையா? அதே விஷயத்தை தான் இங்க மாமுனிகள் சுவாமி ராமானுஜருக்கு வாழி வாழின்னு சொல்றார். எத்திராசன் வாழி. ஏன்னா எப்பேற்பட்டவர் சுவாமி ராமானுஜர், சாட்சாத் ஆதிசேஷன் அவதாரம் தான். மாமுனிகளும் புனர் அவதாரம் இருந்தாலும் இவருக்கு அவரோட ஒரு சௌந்தரியங்கள்ல ஈடுபட்டதுக்கு அப்புறம் எதிராசன் வாழி எதிராசன் வாழி எதிராசன் வாழி என்றென்று ஏத்தி சதிராக வாழ்வர்கள் தாளிணைக்கில் வாழ்வார்கள் பெற்றிடுவர் ஆழ்வார்கள் தங்கள் அருள். யாரெல்லாம் எதிராசர் வாழி எதிராசர் வாழி மங்களாசாசனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு திருவடி தாளினை கீழ் வாழ்வார்களுக்கு என்ன கிடைக்குமா? மயர்வர மதிநலம் அருளப்பெற்ற அந்த ஆழ்வார்கள் இருக்கிறா இல்லையா, அவர்களோட ஒரு அருள் கிடைக்குமா, பத்து பத்தாக கிடைக்கும் அப்படின்ட்டு இந்த இடத்துல ரொம்ப பெற்றிடுவர் அருள்ட்டு இங்க சாதிக்கிறார். இங்க புள்ளலோகஞ்சியர் வியாக்கியானம் பண்ணும் பொழுது இரண்டொரு பாசுரங்களை காட்டி இந்த இடத்துல இந்த மாமுனிகள் சாதிப்பதற்கான ஒரு விசேஷத்தை காட்டுகிறார். ஏன்னா நம்பினேன் பிறர் அப்படின்ட்டு மதுரகவி ஆழ்வார் சொல்றார் இல்லையா, அந்த மதுரகவி ஆழ்வார் சாதிச்ச விஷயம்தான் இங்க இடத்துல முதல்ல காட்டுறார். ஏன்னா மதுரகவி ஆழ்வாருக்கு அவருக்கு எல்லாமே நம்மாழ்வார் தான் இல்லையா. என்னதான் பெருமாளா இருந்தாலும் இப்ப ஆழ்வார் நம்மாழ்வார் என்று எடுத்துக்கொண்டால் நம்மாழ்வாருக்கு முதல்ல சொரூப ஞானம் வந்தது, அப்புறம்தான் பிற்பட்டு தான் பக்தி வந்தது. ஆனால் இவருக்கு எப்படின்னா அன்பனாயின்னு சொல்றதுனால இவருக்கு முதல்ல பக்தி முற்பட்டு வந்தது, அதுக்கு மேல சொரூப ஞானம் பிற்பட்டு வந்ததுதான். அதனால மதுரகவியார் என்ன நினைக்கிறார், தாமும் தம் உடமையும் எல்லாமே ஆழ்வார்க்கு தான் என்று நினைக்கிறாராம். அதனால அப்படிப்பட்ட இந்த ஆழ்வார் மதுரகவி ஆழ்வார் என்ன சொன்னார்னா, அடியேன் சதிர்த்தேன் இன்றே அப்படின்ட்டு கண்ணினும் சிறுத்தாம்பு அந்த பாசுரத்துல சாதிக்கிறார். திருக்குருகூர் நம்பிக்கை அன்பனாய் அடியேன் சதிர்த்தேன் இன்றேட்டு என்ன அர்த்தம் இதுன்னா, இந்த ஆத்ம வஸ்து இருக்கு இல்லையா, இந்த ஆத்ம வஸ்து நம்முடையது அன்று, நம்முடையது என்று நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. இந்த ஆத்மாவானது சாட்சாத் பகவானுக்கே சொந்தமாக இருக்கு. அப்படிப்பட்ட ஈஸ்வர சேஷமான ஆத்ம வஸ்துவை என்னதென்று இருக்கைக்கும் இதர விஷய பிரவணனாய்க்கும் மேற்படி சதிர்த்தேன் அப்படின்றார் அவர். அதாவது அடியேன் சதிர்த்தேன்னா ஆழ்வார் நம்மாழ்வாரோட ஒரு வைபவத்தை அனுசந்திக்கிறாராம். எப்படின்னா லக்ஷ்மணன் இருக்கான் இல்லையா, அவன் அனுமார் கிட்டக்க சொல்றான், தான் எப்படி ராமன் கிட்டக்க ஈடுபாடு வந்தது அப்படின்னு தன்னை யாருன்னு சொல்லச்ச குணைர் தாசியம் உபாகதகான்ட்டு அந்த இடத்துல லக்ஷ்மணன் வந்து ராமனோட திரு கல்யாண குணங்களுக்கு ஈடுபட்டு அவனுக்கு தாசியனாக இருந்தேன்னு சொல்றார். இப்போ இந்த இடத்துல சொல்லும் பொழுது அவன் குணத்துக்கு தோற்று அவனுக்கு அடிமை செய்கிறேன். ஏன்னா எம்ப லக்ஷ்மணன் எடுத்துக்கொண்டோமானால் அவன் சொரூபம் அவனுக்கு எப்படின்னா ஆதிசேஷன் இல்லையா, எப்பவுமே சேஷத்துவம் உண்டு. அதனால சேஷத்துவத்துல இருந்தாலும் இந்த குணத்துக்கு தோற்று இவர் வந்து ராமனுக்கு கைங்கரிய நான் பண்ற ராமன் குணத்தில் ஈடுபட்டவன்றதுக்கு காட்டுறான் இல்லையா. அத போல இந்த இடத்துல ஆழ்வார் சாதிக்கிறார், பகவத் விஷயத்து வரைக்கும் நில்லாத ஆழ்வார் அளவுக்கும் வரும்படியான சதரை உடையவன் என்று சொல்கிறாதான் அடியேன் சதிர்த்தேன் என்றேன்றா. அப்படி அடியார்க்கு அடியார் என்று நாம் சொல்றோமே அதுதான் அப்படிப்பட்டது. ஏன்னா ஆழ்வார் என்று பொறுத்தச்ச வகுத்த விஷயமும் போக்கியமா இருக்குமா. பகவான் நமக்கு என்ன சொல்றார், என்ன காட்டுகிறார் அப்படின்னா தன்னை பற்ற வேண்டும் என்று எம்பெருமான் சொல்லுகிறார். ஆனால் ஆச்சாரியன் அப்படின்னு வரச்ச அந்த எம்பெருமானை காட்டிலும் ஆச்சாரியன். அதே போல அடியார்கள் என்று சொன்னோமானால் அந்த ததிய விசேஷம் இல்லையா, இன்னும் விசேஷம் அது. அப்போ நெடுமார்க்கடிமை என்ற பாசுரத்துல நம்மாழ்வார் சாதித்தபடி திருமங்கை ஆழ்வார் எல்லாம் இந்த பாகவத விசேஷம் சொல்ற மாதிரி இந்த இடத்துல மாமுனிகள் யாரெல்லாம் எதிராசர் வாழி வாழின்னு சொல்றாலோ அவர்களுக்கு மங்களாசாசனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஆழ்வார்களால் கொண்டாடப்படுபவர் என்று சொல்கிறார். இந்த ஆழ்வார் பதின்மருடைய அருளையும் பெற்றிடுவர், பத்து பத்தாக பெற்றிடுவர் என்ற இடத்துல சாதிக்கிறார் அவர். அதாவது வகுத்த விஷயம் போக்த விஷயமா இருப்பதாயிட்டு இங்க புள்ளலோகம் ஜீயர் வந்து திருவாய்மொழி பாசுரத்தை காட்டுறார். நின் தாளினை கீழ் வாழ்ச்சின்ட்டு சூழ்ச்சி ஞான சுடரொளியாகின்ட்டு திருவாய்மொழியில பாசுரம் வருது. அதுல சொல்லும் பொழுது நின் தாளினை கீழ் வாழ்ச்சின்னு சொல்றார். ஏன்னா அதுவே வாழ்வாக வாழ்பவராம். அதாவது ஆழ்வார்கள் எப்படின்னா எம்பெருமானோட திருவடிதான் அவளுக்கு பரம போக்கியமா இருக்கு, அதுவே ஒரு வகுத்த விஷயமா இருக்கு. அதனால சரமாவதி தாசியம் நிலைக்கும்படி கடாட்சிப்பார்கள் ஆழ்வார்கள்ன்றது இங்க காட்டுறதுக்காக அப்படி மயர்வர மதிநலம் அருளப்பெற்றவர்கள் இல்லையா, அப்படிப்பட்ட அந்த ஆழ்வார்கள் கடாட்சிப்பார்கள் இவர்களை. அப்படி மங்களாசாசனம் செய்யறது ஆழ்வார்களுக்கு எப்படி எம்பெருமான திருவடி அவர்களோட அடியார்கள் என்று நினைக்கிறார்களோ அதே போல இங்க மாமுனிகளும் ராமானுசரின் அந்த அடியார்கள் யாரெல்லாம் பல்லாண்டு பாடுகிறார்களோ அவர்கள் அவர்கள் அடியாக ஆழ்வார்களும் தமக்கு அருளை பெறுவார் என்று சாதிக்கிறார். அப்போ நசையெல்லாம் மற்று உன் திருவடிக்கே போக்கியமான கைங்கரியத்தை பண்ணணும்னு கேட்கிறார். அப்படி இந்த ஜென்மா இல்லைன்னா கூட நீ இன்னொரு அவதாரம் எடுத்தாவது எனக்கு அந்த திருவடிக்கு கைங்கரியம் பண்றதுக்கு ஒரு பிராபியத்தை கொடுன்னு எப்படி நம்மாழ்வார் பிரார்த்திச்சின்றாரோ அதே போல இங்கும் மாமுனிகள் அந்த எம்பெருமானாருக்கு வாழ் எதிராசன் வாழ் எதிராசன் வாழி என்றென்று யாரெல்லாம் அப்படி ஏற்றி சொல்கிறார்களோ அவர்கள் தாளினை கீழ் வாழ்வார்கள் சொல்லி அவர்களுக்கு பெற்றிடுவர் ஆழ்வார்கள் தங்கள் அருள் என்று சொல்கிறார். குலசேகர ஆழ்வார் கூட பாடும் பொழுது பெரிய பெருமாளுக்கு தாசியத்தை தானே கேட்டார். எல்லையில் அடிமை திறத்தினில் என்றும் சொல்ல என்றும் மேவும் மனத்தனாம் சொல்லி தொண்டர் தொண்டர்கள்ட்டு அந்த அளவில்லாத தாசியத்துல இருக்கணும். அப்படி ஒரு திருவ திருவடியில அவர் யாரெல்லாம் கைங்கரியம் பண்ணுகிறார்களோ அவர்களுக்கும் தொண்டனாக இருக்கணும், ஆத்ம தாசியத்தில் என்றும் இருக்கணும் சொல்லி அடியாருக்கு அடியான்றத அங்க குலசேகர ஆழ்வாரும் காட்டினார் இல்லையா. அப்படி திருவ திருவரங்கன் கிட்டக்க எப்படி குலசேகர ஆழ்வார் காட்டினாரோ அடியாருக்கு அடிமை செய்ய வேண்டும் என்று, அதே போல தாளிணைக்கில் வாழ்ச்சி என்று நம்மாழ்வார் எப்படி திருவாய்மொழியில அந்த போக்கியமான திருவடிகளுக்கு அதுவே வாழ்வாக இருக்க வேண்டும் என்று சாதித்தாரோ, மதுரகவி ஆழ்வார் இந்த எம்பெருமானுக்கு மேல ஆச்சாரியன் போல எல்லாமே அவர்தான். ஏன்னா அடியேன் சதிர்த்தேன் என்றேன் சொல்றதுனால எல்லாமே நம்மாழ்வார்துதான். இந்த ஆத்மவஸ்து அவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும். மற்ற லோக விஷயத்துல உள்ளதெல்லாம் வேண்டாம் என்று விட்டுவிட்டு எதெல்லாம் நமக்கு ஹானியோ அதையெல்லாம் விட்டுவிட்டு எல்லாம் ஆழ்வார் திருவடியே இருக்கணும்னு நினைக்கிறார் இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இந்த இடத்துல எதிராசன் வாழி எதிராசன் வாழி எதிராசன் வாழி என்றென்று ஏற்றி சதிராக வாழ்வார்கள் தாளினை கீழ் வாழ்வார்கள் பெற்றிடுவர் ஆழ்வார்கள் தங்கள் அருள் சொல்லிட்டு அப்படிப்பட்ட இந்த இடத்துல இந்த இந்த தாசியம் எப்படி இருக்கு அப்படின்னா கடைசியில சா சாதிக்கச்ச அங்க இந்த நம்ம சொல்லும்பொழுது சரமோபாயம் சொல்றோம் இல்லையா, அதனோட உயர்வைத்தான் இங்க காட்டுற. அதாவது பிரதம பருவ நிஷ்டைன்னு சொல்லச்ச எம்பெருமானை பிரதம பருவ நிஷ்டைன்னு சொல்லுவோம்.
கடைசியில அவர்கள் அடியார்கள் சொல்லும்போது சரம பருவ நிஷ்டைன்னு சொல்ற மாதிரி இந்த கடைசியில அந்த அவர் எப்படிலாம் நமக்கு ஒரு சுகிருதம் கிடைக்கும், ஆழ்வார்கள் தங்கள் அருள் கிடைக்கும்ன்றதுனால ஆழ்வார்கள் அப்படிப்பட்ட அந்த அடியார்களை கொண்டாடினதுனால இவரும் இங்க எம்பெருமானாரை வாழ்த்துவதால் தனக்கு என்ன பேருன்னா அந்த அடியார்களின் ஒரு சுகிருத்தம் கிடைச்சது என்று சொல்லி இந்த பாசுரத்துல பூர்த்தி பண்றார். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.